அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் கூறும் தேனீக்களை பற்றிய அறிவியல். கார்ல் ஃபான் ஃப்ரஸ் என்பவர் தேனீக்களின் நடத்தை மற்றும் அவற்றின் அசைவு குறித்து ஆய்வுகளை செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு அதற்கான நோபல் பரிசு பெற்றார். அவர் ஆய்வு செய்து வெளியிட்ட கண்டுபிடிப்பை திருக்குர்ஆனில் பதினான்காம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குர்ஆன் சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் பதினாறு வசனம் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது. உம் இறைவன் தேனீக்கு இவ்வாறு அறிவித்தான், மலைகளிலும் மரங்களிலும் கட்டிடங்களிலும் நீ கூடுகளை கட்டிக்கொள் என்று உமது இரட்சகன் தேனீக்கு உள்ளுணர்ச்சியை உண்டாக்கினான். பின்னர் நீ எல்லா விதமான கனியின் மலர்களிலிருந்து உணவருந்தி பின்னர் உனது இரட்சகனின் வழிகளில் அவை உனக்கு எளிதாகப்பட்டதாக இருக்க செல் எனவும் உணர்வை உனது இரட்சகன் உண்டாக்கினான். இதனால் அதன் வயிறுகளிலிருந்து தேனாகிய ஒரு பானம் வெளியாகின்றது. அதன் நிறங்கள் மாறுபட்டவையாகும். அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது. சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று உள்ளது. இன்றைய நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் விஞ்ஞானி காரல் ஃபான் ஃப்ரஸ் அவர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு பின்பு நமக்கு தெரிய வந்துள்ளது. எப்பொழுதாவது தேனீயானது புதிய மலர் தோட்டங்களை கண்டால் அது மற்ற தேனீக்களுக்கு அந்த துல்லியமான திசையை அறிவிக்கும். இதற்கு தேனீ நடனம் என்று பெயர். இன்றைய நவீன கண்டுபிடிப்பான இந்த தேனீ நடனம் பற்றி திருக்குர்ஆன் கூறியுள்ளது. உனது இரட்சகனின் வழிகளில் அவை உனக்கு எளிதாக்கப்பட்டதாக இருக்க செல் உணர்வை உனது இரட்சகன் உண்டாக்கினான் என்பதாக திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். பதினான்காம் நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இறக்கப்பட்ட ஒரு வேதத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பை பற்றி யார் கூறியிருப்பார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.